மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல 16வது கணக்கை பார்க்க போகிறோம். கவிதா என்பவர் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளி. அவர் வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 2500 எடுத்துக்கொள்கிறார். எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 4% கணக்கிடப்பட வேண்டும். எடுப்புகள் மீது வட்டி சராசரி காலமுறையை பயன்படுத்தி கீழ்கண்ட சூழ்நிலைகளில் கணக்கிடவும். அவர் 1. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் எடுத்திருந்தால், 2. ஒவ்வொரு மாத இடையில் எடுத்திருந்தால், 3. ஒவ்வொரு மாத இறுதியில் எடுத்திருந்தால். கவிதா அப்படின்ற ஒரு கூட்டாளி கூட்டாண்மை நிறுவனத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் 2500 எடுத்துக்கிறாரு அப்படின்னா ஒரு முழு வருஷத்துக்கு அவர் எவ்வளோ எடுத்துக்கிறாரு அப்படின்னு பார்க்கறது தான் மொத்த எடுப்பு தொகை. அப்போ 2500 12ஆல் பெருக்கணும். எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 4% கொடுத்துருக்குது. சராசரி காலமுறையை பயன்படுத்தி மாத தொடக்கத்தில் எடுப்பை எடுத்திருந்தா அவருடைய எடுப்பு மீது வட்டி எவ்வளவு, ஒவ்வொரு மாத நடுவிலும் அதாவது இடையில் எடுத்திருந்தால் அவரது எடுப்பு மீது வட்டி எவ்வளவு, ஒவ்வொரு மாத இறுதியிலும் எடுப்பு தொகையை எடுத்திருந்தால் அவரது எடுப்பு மீது வட்டி எவ்வளவு அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார்முலா பாருங்க. எடுப்புகள் மீது வட்டி சமம் அவ்வாண்டில் எடுத்த மொத்த தொகை பெருக்கல் ஆண்டுக்குரிய வட்டி வீதம் பெருக்கல் சராசரி காலம் பெருக்கல் 1/12. இதுதான் எடுப்புகள் மீது வட்டிக்கு சராசரி கால முறையில் ஃபார்முலா. இப்போ நம்ம முதல்ல என்ன கண்டுபிடிக்கிறோம்? அவ்வாண்டில் எடுத்த மொத்த எடுப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ எடுக்கிறாங்க? 2500 எடுக்கிறாங்க. 2500 எடுக்கிறாங்க. ஒரு வருஷத்தில் எத்தனை மாதம் இருக்குது? 12 மாதம் இருக்குது. 2500ஐயும் 12ஐயும் பெருக்குனா எவ்வளோ கிடைக்குது? 30,000 கிடைக்குது. அவ்வாண்டில் எடுத்த மொத்த எடுப்பு தொகை ரூபாய் 30,000. வட்டி வீதம் எவ்வளோ? கணக்கில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. எடுப்புகள் மீது வட்டி ஆண்டுக்கு 4% என கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டி வீதம் 4%. 4% என்பதை 4/100 என எழுதி கொள்ளலாம். அடுத்தது சராசரி காலத்தை கண்டுபிடிக்கணும். சராசரி காலம் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் எடுப்பை எடுத்திருந்தா சராசரி காலம் 13/2. ஒவ்வொரு மாதத்தின் நடுவிலும் எடுப்பை எடுத்திருந்தா சராசரி காலம் 12/2. ஒவ்வொரு மாதத்தின் இறுதியிலும் எடுப்பை எடுத்திருந்தா சராசரி காலம் 11/2. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னேன்? நடுவில் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாதந்தோறுமாக இருந்தாலும் சரி, 3 மாதத்திற்கு ஒரு முறையாக இருந்தாலும் சரி, 6 மாதத்திற்கு ஒரு முறையாக இருந்தாலும் சரி, நடுவில் என்பது 12/2 இருக்கும். மாதந்தோறும் என்பதால் இந்த 12உடன் ஒன்றை கூட்ட 13/2 அப்படின்னு தொடக்கத்தில் சராசரி காலம் கிடைக்குது. இந்த 12ல் 1 போனால் 11/2 என முடிவில் சராசரி காலம் கிடைக்கிறது. இப்போ முதல்ல என்ன கண்டுபிடிக்கிறோம்? ஒவ்வொரு மாத தொடக்கத்தில் எடுப்பை எடுத்திருந்தால் கவிதாவினுடைய எடுப்புகள் மீது வட்டி எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். எடுப்பு தொகை எவ்வளவு? 30,000. மொத்த எடுப்பு தொகை 30,000 பெருக்கல் வட்டி வீதம் 4% 4/100 பெருக்கல் தொடக்கத்தில் எடுக்கிறதுனால தொடக்கத்தில் சராசரி காலம் 13/2, 13/2 பெருக்கல் 1/12 ஃபார்முலாவில் இருக்கிறது. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. 6 ஓர் 6 6 50, 50 பெருக்கல் 13 பெருக்கல் 13 ரூபாய் 650. ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் எடுப்பு தொகை எடுத்திருந்தால் கவிதாவின் எடுப்புகள் மீதான வட்டி ரூபாய் 650. அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு மாத இடையில் அதாவது நடுவில் எடுத்திருந்தால் கவிதாவின் எடுப்புகள் மீதான வட்டி எவ்வளவுன்னு பார்க்கணும். மொத்த எடுப்பு தொகை எவ்வளவு? 30,000. வட்டி வீதம் 4% 4/100. நடுவில் எடுத்திருந்தால் எடுப்பு தொகை நடுவில் எடுத்திருந்தால் சராசரி காலம் 12/2, 12/2 பெருக்கல் 1/12. இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ போயிடுது, இந்த 12க்கு இந்த 12 போயிடுச்சு. ஓ 2 2 2 2 4, மீதி இருக்கிறது 300 பெருக்கல் 2, 300 பெருக்கல் 2 600, ரூபாய் 600. ஒவ்வொரு மாத இடையிலும் எடுப்பு தொகையை எடுத்திருந்தால் கவிதாவின் எடுப்புகள் மீதான வட்டி ரூபாய் 600. அடுத்தது மூணாவது பாருங்க, ஒவ்வொரு மாத இறுதியில் எடுத்திருந்தால் கவிதாவின் எடுப்புகள் மீதான வட்டி. மொத்த எடுப்பு தொகை எவ்வளவு? 30,000. எடுப்புகள் மீது வட்டி எவ்வளவு? 4% 4/100. சராசரி காலம் எவ்வளவு? சராசரி காலம் ஒவ்வொரு மாதத்தின் முடிவில் எடுத்திருந்தால் 11/2. சராசரி காலம் 11/2 பெருக்கல் 1/12. ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. ஓர் நாங் நான்கு, முன்னாங் 12, ஓர் மூணு மூணு, 100 3 300, ஓ ரெண்டு ரெண்டு 52.
மீதி இருக்கிறது 50 பெருக்கல் 11. 50 பெருக்கல் 11 ரூபாய் 550. ஒவ்வொரு மாத இறுதியிலும் எடுப்புத் தொகையை எடுத்திருந்தால் கவிதாவின் எடுப்புகள் மீதான வட்டி ரூபாய் 550.